பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற முக்கியமான விழிப்புணர்வு டாபிக் என்ன அப்படின்னா ஏரியா சபை. ஏரியா சபை இன்னொரு அர்த்தத்தில் சொல்லணும் அப்படின்னா நகர சபை அப்படின்னு சொல்லலாம். என்னடா இது ஒரு வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். இப்போ உள்ளாட்சி அமைப்புகள் ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று ஊரகம், இன்னொன்று நகரம். ரூரல் அண்ட் அர்பன், இந்த ரெண்டு உள்ளாட்சி அமைப்புகள் இருக்குது. ஊரக உள்ளாட்சி அமைப்புகளில் ஒரு மூன்று அடுக்கு: கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி. அதே போல் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா நகர உள்ளாட்சி அமைப்பில் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, இந்த மும்மூன்று அடுக்குகள் இருக்குது. இதில் கிராம ஊராட்சி பொறுத்த வரைக்கும் வருஷத்தில் 6 முறை கிராம சபை என்ற ஒரு மாபெரும் கூட்டம் வந்து நடைபெறும். இந்த கிராம சபை எதற்காக நடத்தப்படுகிறது அப்படிங்கிறத குறித்து நம்ம சேனல் நிறைய பேசியிருக்கோம். வாக்காளர்கள் போய் கிராம சபையில் உட்காந்து நமக்கு என்ன தேவையோ அதை வந்து அங்கே ஒரு தீர்மானமாக இயற்றுவதற்கு முன்மொழியலாம். ஒரு ஊராட்சியோட வரவு செலவு விவரங்களை நம்ம அங்கே போய் கேட்கலாம். அரசாங்கம் அப்போதைக்குன்னு என்ன அஜெண்டாவில் சொல்கிறாங்களோ அந்த கருப்பொருளை குறித்து நம்ம விவாதிக்கலாம். நமக்கான புதிய திட்டமிடலை வந்து நம்ம கிராம ஊராட்சியில் உட்கார்ந்து நமக்கான தேவைகளை நாம் கிராம சபையில் கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதே போல் நகர்ப்புற பகுதிகளில் வாழக்கூடிய மக்களுக்கு என்ன ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு எழும்பிய வண்ணம் இருந்தது. 2010ஆம் ஆண்டு நகராட்சிகள் சட்டத்தை வந்து திருத்தம் செய்கிறாங்க. திருத்தம் செய்து இந்த மாதிரி ஏரியா சபை நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வார்டுகளில் கமிட்டி அமைச்சு ஏரியா சபைகள் நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்காக அரசாணை 92 இயற்றப்படுகிறது. ஆனால் 2023 வரைக்கும் அந்த ஏரியா சபைகள் வந்து பெரிய அளவில் சொல்லப்படலை, நடத்தப்படலை அப்படின்னு சொன்னால் சொல்லலாம். டிஎம்கே கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 2023 ஒரு இன்டிமேஷன் பாஸ் பண்ணுறாரு. என்னென்னா, ஊரக உள்ளாட்சியில் கிராம ஊராட்சியில் நடக்கக்கூடிய கிராம சபை போல் நகர்ப்புற உள்ளாட்சிகளில் வந்து பேரூராட்சி, நகராட்சிகளில் வந்து ஏரியா சபை நடத்தப்பட வேண்டும், வருடத்திற்கு 4 முறை நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பை பாஸ் பண்ணுறாங்க. இந்த 4 தினங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேசிய வாக்காளர் தினமான ஜனவரி 25ஆம் தேதி நடத்தப்படணும். ரெண்டாவது, அண்ணல் அம்பேத்கர் பிறந்த தினமான ஏப்ரல் 14ஆம் தேதி ஏரியா சபை நடத்தப்பட வேண்டும். மூன்றாவது என்னென்னா, பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளில் செப்டம்பர் 15ஆம் தேதி நடத்தப்படணும். அதே மாதிரி நான்காவது மனித உரிமைகள் தினமான டிசம்பர் 10ஆம் தேதி நடத்தப்படணும்னு சொல்லிட்டு ஒரு 4 தினங்களில் இந்த வார்டு சபை, அதாவது ஏரியா சபை நடத்தலாம்னு சொல்கிறாங்க. இது வந்து வார்டுகளில் கமிட்டி அமைச்சு நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நகராட்சிகள் அப்படின்னு இருந்தால் வார்டுகள் நிறைய இருக்கும். ஒவ்வொரு வார்டுக்கும் ஒரு கவுன்சிலர் இருப்பாங்க. இந்த வார்டு கவுன்சிலர்களை மக்கள் தான் வாக்கு மூலம் நம்ம தேர்வு செய்கிறோம். ஒரு 4 கமிட்டி அமைக்கிறாங்க. நகராட்சிகள்னால் 4 கமிட்டி அமைக்க சொல்கிறாங்க. இந்த 4 கமிட்டிக்கும் பார்த்தீங்கன்னா தலைவர் யாருன்னா அந்த வார்டுக்கு யார் கவுன்சிலரோ அவர் வந்து தலைமை. அதுக்கப்புறம் சில உறுப்பினர்களை நியமித்து கமிட்டி அமைக்கலாம். 4 கமிட்டி வரைக்கும் அமைக்கலாம். அதே போல் பேரூராட்சியிலையும் அப்படி தான் 3 கமிட்டி அமைக்கணும். ஒரு வார்டுக்கு 3 கமிட்டி அமைச்சு அந்த வார்டில் வந்து மெம்பர்களை நியமித்து அந்த 3 கமிட்டிக்கும் யார் தலைவர்னா அந்த பேரூராட்சி வார்டு கவுன்சிலர். ஸோ இப்படி இந்த 4 தினங்கள்லையும் அந்த நகர சபையை நடத்தி, ஏரியா சபைன்னு சொல்லலாம், ஏரியா சபை நடத்தி மக்களுக்கான தேவைகளை என்ன இருக்கோ அதை நிவர்த்தி செய்யணும். அதே மாதிரி ஒரு வார்டுக்கு என்னென்ன வரவுகள் என்னென்ன செலவுகள் அங்கே செய்யப்பட்டிருக்கிற விவரங்களையும் அங்கே சொல்லப்படணும். இது ஆரோக்கியமான ஒரு விவாதமாக இருக்கணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா மக்கள் தன்னுடைய தேவைகளுக்கு மனுக்களை கொடுப்பதை நிறுத்திவிட்டு ஒரு ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்கு இந்த ஏரியா சபைகளை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு 2023 நம்ம சிஎம் வந்து கோரிக்கை வச்சிருந்தார். இன்னைக்கு இந்த சொல்லப்பட்டிருக்கபடி 2023 அறிவிக்கப்பட்டபடி இந்த வார்டு கமிட்டி அமைக்கப்பட்டதா? பேரூராட்சிக்கு ஒவ்வொரு வார்டுக்கும் 3 கமிட்டி, நகராட்சிக்கு ஒவ்வொரு வார்டுக்கும் 4 கமிட்டி அமைக்கப்பட்டு ஏரியா சபை நடத்தப்படுகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாமளே எழுப்பிக்கலாம். எழுப்பிக்கிட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்காக தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் தாராளமாக ஏரியா சபை குறித்த கேள்விகளை நீங்கள் முன்வைக்க வேண்டும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய உறவுகள், நகராட்சி பேரூராட்சியில் வசிக்கக்கூடிய உறவுகள், தயவு செய்து இந்த தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ வந்து இந்த 2 நாள் தான் இருக்குது பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் வருவதற்கு. செப்டம்பர் 15ஆம் தேதி பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் வருது. அன்னைக்கு உங்கள் ஏரியாவில் ஏரியா சபை நடத்த போகிறாங்களா, அதற்கான இன்டிமேஷன் பாஸ் பண்ணியிருக்காங்களா, அதை நீங்கள் கேதர் பண்ணுங்கள். அப்படி நடத்தப்படவில்லை என்று சொன்னால் நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை கையில் எடுத்து இந்த வார்டில் எத்தனை முறை ஏரியா சபை நடத்தப்பட்டது, இந்த வார்டுக்கு இந்த மாதிரி வார்டு கமிட்டி வந்து எத்தனை குழு நியமிக்கப்பட்டிருக்கு, அந்த கமிட்டியில் எத்தனை பேர் மெம்பர்களாக நியமிக்கப்பட்டிருக்காங்கிற தகவலை நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் கேட்டு நீங்கள் பெற்ற தகவல்களை உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அதை பகிரும்போது கண்டிப்பாக இந்த ஏரியா சபை குறித்ததான விழிப்புணர்வு அதிக அளவில் மக்கள் மத்தியில் பாஸ் ஆகும். ஸோ இதற்கான ஒரு விழிப்புணர்வு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சொல்ல கடன்பட்டிருக்கோம். ஏகப்பட்ட விஷயங்கள் கிராம ஊராட்சி சம்பந்தமாக நம்ம வந்து சொல்லி கொடுத்தாலும் எண்ணற்ற உறவுகள் இன்றைக்கி நம்ம சேனலில் அதற்காகவே நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. அதுலேயும் குறிப்பாக நம்ம கிராம ஊராட்சி பகுதியில் வாழ்கிறதுனால நம்மளுக்கு அந்த சப்ஜெக்ட் பற்றி முழுசாக தெரியுது. நமக்கு வந்து அந்த பேரூராட்சி நகராட்சி ஆட்சி முறைகள் வந்து நம்மளுக்கு மேக்சிமம் எனக்கு வந்து அதை பற்றின படிக்கிறேன், ஆனால் அதை அனுபவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இப்போ கிராம ஊராட்சினா கிராம சபை கூட்டத்தில் போய் உட்காந்து என்ன நடக்குதுன்னு நம்ம வந்து அந்த அனுபவங்களை பகிர முடிகிறது. அதே போல் இப்போ ஏரியா சபைகளுக்கு நம்ம போனதே கிடையாது. நாம் ஒரு தகவலை தான் இப்போ உங்களுக்கு பாஸ் பண்ணுறோம். அப்போ நகர்ப்புறத்தில் வசிக்கக்கூடிய உறவுகள், பேரூராட்சி மாநகராட்சி நகராட்சி பகுதியில் வசிக்கக்கூடிய உறவுகள், நீங்கள் தான் இந்த ஏரியா சபைகளில் போய் கலந்துட்டு அங்கே என்ன நடக்குதுங்கிற அனுபவங்களை நீங்கள் வந்து நம்ம பொது தளங்கள்லையோ அல்ல வாட்ஸ்அப் குழுக்கள்லையோ நீங்கள் வந்து நம்மளுக்கு ஷேர் பண்ணும்போது தான் அங்கே என்ன நடக்கிறது அப்படிங்கிற விவரத்தை நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. மேலும் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி எண்ணற்ற நகர்ப்பகுதியை சேர்ந்த இளைஞர்கள், தன்னார்வலர்கள், சமூக ஆர்வலர்கள், ஆர்டி ஆர்வலர்கள் நீங்கள் இது போன்ற கேள்விகளை நீங்கள் முன்வைக்கும் போது தான் அந்த நகர சபை, அந்த ஏரியா சபை மிக சிறப்பாக செயல்படுத்தப்படும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். இது எல்லாருக்குமான உரிமை, இது மக்களுக்கான ஜனநாயக உரிமை. இதை கேட்கக்கூடிய பொறுப்பு அத்தனை பேருக்கு. ஏன்னா நம்ம வாக்காளர்கள், நாம் மக்களாட்சி தத்துவத்தின் கீழ் வாழக்கூடிய நாட்டில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆகவே ஒவ்வொரு மக்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது அரசுடைய கடமையாக இருக்குது. ஆகவே நீங்கள் எல்லாரும் உங்களுக்கான உரிமைகளை நிலைநாட்ட தாராளமாக இது போன்ற தகவல்களை நீங்கள் கேட்கலாம். உங்கள் ஏரியா நடக்கக்கூடிய வார்டு சபை நடத்தப்படுகிற அந்த கூட்டங்களுக்கு நீங்கள் போய் கலந்து கொண்டு உங்களுக்கான தேவைகளை, உங்கள் ஏரியாவுக்கான தேவைகளை, உங்கள் மக்களுக்கான தேவைகளை நீங்கள் முன்வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான தகவலை இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவுகளுக்கும் மற்ற மக்களுக்கும் ஷேர் பண்ணி வச்சிங்கன்னா தாராளமாக ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.